இந்த மாதிரி ஒரு ஹோட்டலை உலகத்திலே பார்த்தது இல்லைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஊர்ல ஒரு அப்புசாமின்னு சொல்லி ஒரு அடி கஞ்சன் இருந்தாரு. அவருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாம இந்த உலகத்தையே சுத்தி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாரு. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு புது ஹோட்டல் வாசல்ல நிக்கிறாரு. அந்த ஹோட்டல் வாசல்ல ஒரு போர்டு போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க சாப்பிட்டதுக்கு எதுக்குமே நீங்க காசு கொடுக்க வேணாம், உங்க பேரன் வந்து காசு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. இதை பார்த்த உடனே நம்ம அப்புசாமி மனசுக்குள்ள ஒரு அல்ப ஆசை தோணிருச்சு. நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்ம பேரன் தானே காசு கொடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரே குசியில ஹோட்டலுக்குள்ள தைரியமா போறாரு. உள்ள போனதும் ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ், ரெண்டு வடை, ஒரு பாயாசம், ஐஸ்கிரீமு அப்படின்னு ஒரு புடி புடிச்சிட்டாரு. இப்படி ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படியே நைஸா நழுவ பார்த்தாரு. அப்பதான் மேனேஜரு ஒரு பெரிய பில்லோட அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதை பார்த்தோன்னா அப்புசாமிக்கு டென்ஷன் ஆயிருச்சு. யோ மேனேஜருக்கு என்னையா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? வெளியே என்ன எழுதி போட்டிருக்கிறீங்க? நீங்க சாப்பிட்றதுக்கு நீங்க பில்லு கட்ட வேண்டியதுல உங்க பேரன் வந்து கட்டிடுவாருன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன பில்லு கொண்டுட்டு வர அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷன்ல கத்துறாரு. அதுக்கு அந்த மேனேஜர் சிரிச்சுட்டே சொல்றாரு, ஐயா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இது நீங்க சாப்பிட்ட பில்லு இல்ல, உங்க தாத்தா இதே ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டு போனாரு, அவரோட பேரை நீங்க தானே, அதனால உங்க தாத்தாவோட பில்லை மட்டும் நீங்க கட்டிருங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டது நம்ம அப்புசாமிக்கு கண்ணெல்லாம் பிதுங்கி தலையே சுத்தி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு.